தாயை இழந்த குழந்தைகளுக்கு வீடு தேடி நேரில் சென்று உதவிய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாவிட்டாலும் தளபதியின் தமிழக வெற்றி கழகம் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றன. குறிப்பாக அடித்தட்டு மக்களை தேடி சென்று அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருவதால் தமிழக வெற்றி கழகம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அந்த வகையில் தற்போது பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த பெண்ணின் குழந்தைகளுக்கு நேரில் சென்று உதவி செய்துள்ளனர் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். புதுக்கோட்டை மாவட்டம் காரணியானேந்தல் பகுதியில் பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த பெண்ணின் குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கியுள்ளனர் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். உயிரிழந்த பெண்ணின் வீட்டிற்கு நேரடியாக சென்று அவரது குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு அவரது குழந்தைகளுக்கு உதவித்தொகையும் வழங்கியுள்ளனர். தொடர்ந்து பேசிய புதுக்கோட்டை தமிழக வெற்றி கழக மத்திய மாவட்ட செயலாளர் பர்வேஷ் அவர்கள், கொலை செய்யப்பட்ட பர்வின் பானுவின் வழக்கை முறையாக விசாரித்து கொலையில் வேறு யாருக்கேனும் தொடர்பு இருந்தால் அவர்களையும் கைது செய்யுமாறு வலியுறுத்தியிருந்தார்.